Metallurgy என்றால் என்னன்னு தெரியுமா? Metallurgy என்பது உலோகங்களை சுரங்க கனிமங்களிலிருந்து பிரித்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய வடிவத்தில் மாற்றும் அறிவியலே ஆகும். இயற்கையில் உலோகங்கள் நேரடியாக கிடைக்காது. அவை மண், கல், சுண்ணாம்பு போன்றவற்றில் கலந்திருக்கும். அந்த கனிமங்களிலிருந்து உலோகத்தை பிரித்து தூய்மைப்படுத்தி தொழில்முறைக்கு ஏற்றபடி மாற்றுவதே மெட்டலார்ஜி. சிம்பிளாக சொன்னோம்னா கல்லுலேருந்து உலோகம் எடுப்பது தான் மெட்டலார்ஜி. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, முதல்ல கல், மண், சுண்ணாம்பு கலந்த எல்லாம் கலந்த ஓர் எடுப்பாங்க. அதில் இருந்து தேவையில்லாததை தூக்கி எறிவாங்க. மீதம் இருக்கும் மெட்டலை நல்லா ஹீட் பண்ணி ரிஃபைன் பண்ணி நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஃபைனாக அதை உலோகமாக மாற்றுவாங்க. அதனால தான் உங்கள் வீட்டு கதவு முதல் உங்கள் ஃபேவரட் செயின் வரைக்கும் எல்லாமே மெட்டலார்ஜியின் கிஃப்ட்டு தான். பொதுவாக மெட்டலார்ஜியை மூணு வகையாக பிரி பிரிப்பாங்க. ஒன்று பைரோ மெட்டலார்ஜி, இன்னொன்று ஹைட்ரோ மெட்டலார்ஜி, அடுத்து மூணாவதாக எலக்ட்ரோ மெட்டலார்ஜி. ஸோ சொல்ல வர்றது என்னென்னா, மெட்டலார்ஜி இல்லைன்னா லைஃப்பில் லக்ஸரியே இல்லை. ஸோ அவ்வளோதாங்க வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.